ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல கடைசி அவதாரமான 10வது அவதாரமான கல்கி அவதாரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுவரைக்கும் ஒவ்வொரு யுகங்களாக ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த அவதாரங்கள்லாம் நம்ம பார்த்தோம். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த யுகங்கள்லாம் அவர் எடுத்த அவதாரம் முடிஞ்சு அடுத்து இந்த கலி யுகத்துல கல்கி அவதாரம் எடுக்க போறாரு. இது எப்படி நமக்கு தெரிய வந்ததுன்னா, வங்காள தேசத்தில் 15 மற்றும் 17ஆம் நூற்றாண்டில் சமஸ்கிருத மொழியில் ஏட்டில் எழுதப்பட்ட இப்புராணம் தற்கால வங்கதேசத்தின் தலைநகரமான டக்காவில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த கல்கி புராணம் 35 அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டதாம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, கல்கி என்பவர் சம்பாலா நகரில் பிறப்பார். இவருடைய பெற்றோர்கள் விஷ்ணுயாசஸ் மற்றும் சுமதி தம்பதியினர். இந்த தெய்வீக குழந்தை மிகவும் அறிவார்ந்த குழந்தையாக அவதரிக்கப்படும். இளம் வயதிலேயே தர்மம், கர்மா இவற்றினுடைய ஞானம் இருக்கும். அதிகப்படியான புனித நூல்களை கற்றுத் தேர்ந்து மேம்பட்டவராகவும் அந்த குழந்தை விளங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழந்தை 6வது அவதாரமான பரசுராமர்கிட்ட தான் இராணுவ வித்தையை கத்துக்குமா. நம்ம ஏற்கனவே பரசுராமரை பத்தி படிக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டோம். பரசுராமருக்கு இன்னும் அழிவில்லாம மாயமந்திர மலையில வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது இப்ப உண்மையாகிற விதத்துல இப்போ கல்கிக்கு இராணுவ வித்தை சொல்லி கொடுக்க போறது நம்ம பரசுராமர் தான் அப்படின்னு இந்த புராணம் சொல்லுது. அது மட்டும் இல்ல, கல்கி சிவபெருமான் மீது அதீத பக்தியாக இருப்பாராம். இவருடைய கடும் பக்தியை கண்டு சிவபெருமான் மகிழ்ந்து இவருக்கு வேத தத்தா அப்படிங்கிற ஒரு வெண்மையான குதிரையை பரிசாக கொடுப்பார் அப்படின்னும், தேவர்களும் முனிவர்களும் இவருடைய பக்தியை மகிழ்ந்து மின்னுகிற வாளை கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாளின் மூலமாதான் தீமையை அழிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த கல்கி சிங்கத்தீவான மன்னர் சசி வஜா மற்றும் ராணி சுஜந்தா ஆகியோரின் மகளான ரமாவை மணம் செய்வார், திருமணம் செய்வார்ம்பாங்க சொல்றாங்க. இந்த ரமா அப்படிங்கிறவங்க யாருன்னா லக்ஷ்மியினுடைய அவதாரமாக வருவாங்க. இதெல்லாம் இனிமேல் நடக்க போறது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
சரி, இதெல்லாம் சரி. இப்போ யாரை அழிக்க அவர் வர்றாரு அப்படின்னா, பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட கலி புருஷர்களினுடைய பரம்பரையிலிருந்து வந்தவர்கள் இவர்கள். இவர்கள் வரும்போது என்ன செய்வாங்களாம்? பூமியில மக்களுக்கு எண்ணற்ற துன்பங்களை செய்வாங்களாம். நால்வகை வர்ணங்கள் மற்றும் ஆசிரம தர்மங்கள் சிதைந்து வேள்விகள் செய்வதை விடுத்து தெய்வ வழிபாடு மனிதர்களால் கைவிடப்படும். மனிதர்கள் தீய வழியில் செல்ல ஆரம்பிப்பாங்க. பொய், வெறுப்பு, கோபம், குடும்பத்தில் ஒற்றுமையின்மை, அதிகாரம், சுரண்டல் இவை எல்லாம் அதிகமாகுமா. இப்ப வரைக்கும் நம்ம கலியுகத்துல அது மாதிரி நடக்கல, இனிமேல் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது அதிகமாகும் போதுதான் வருவாரு. இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்துதான் இது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், அப்படின்னு அடியேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான காலங்கள் வரும் பொழுது கல்கி அவதாரம் எடுத்து கல்கி வேததத்தா அப்படிங்கிற வெள்ளை குதிரையில மின்னிடும் வாளோட ஒளி ரூபத்துல காட்சி கொடுத்து தன்னுடைய வாளின் மூலமாக இந்த தீமைகளை எல்லாம் அழித்து நன்மையை நிலைநாட்டுவார் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மீண்டும் ஒரு அமைதியான சத்தியுகத்தை, சாந்தமான சத்தியுகத்தை, தெய்வீகமான சத்தியுகத்தை உருவாக்குவாராம். அந்த தெய்வீகமான சத்தியுகத்துக்குள்ள போறவங்க யாரெல்லாம் அப்படின்னா, கடவுளை போற்றி துதிப்பவர்கள், பணிபவர்கள், மற்றவர்களுக்கு தீமை செய்யாமல் இருப்பவர்கள், தன் பணியை மட்டும் செய்பவர்கள், தர்மவான்கள், யோகிகள், மனிதநேயம் கொண்டவர்கள், மற்ற உயிர்கள் மீது அன்பு செலுத்துபவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள், இவர்கள் எல்லாத்துக்குமே சத்தியுகத்துல இடம் இருக்கு அப்படின்னு இந்த புராணத்துல சொல்லப்படுது, சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம இப்போ வரப்போற விஷயத்த நம்ம ஒரு யூகமா தான் சொல்ல முடியும். ஏதோ தெரிஞ்ச விஷயத்த அடியேன் உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டேன். இது உண்மையோ பொய்யோ அப்படிங்கிறது நம்ம இறைவனுக்கே தெரியக்கூடிய ஒன்று. இன்னொன்னு, இது நம்ம இன்னும் நடக்கல, இது வரைக்கும் சொன்ன விஷயம் எல்லாம் நடந்தது, இது நடக்க போறது. நடக்க போற விஷயத்த நம்ம பாப்போமா பார்க்க மாட்டோமான்னு தெரியாது. எதுவாக இருந்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து பிற உயிர்கள் மீது அன்பு செலுத்தும் பொழுது இறையருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த தசா அவதாரத்தை தங்களிடம் பகிர்ந்து கொண்டதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. தசாவதாரம் இதுத்துடன் நிறைவடைகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.